வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படிங்கிற பாடத்தில் அதில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது முந்தைய வீடியோவிலே பார்த்துட்டோம். அதாவது பண்டைய தமிழக நகரங்களோட பெருமையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், பூம்புகார் நகரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், மதுரை நகரத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், காஞ்சி நகரத்தோட மாண்பினை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுமாதிரி பண்டைய தமிழகத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய கைவினை கலைகள், சந்தைகள், உற்பத்தியாளர்கள், கடல் கடந்து நடந்த வாணிகம், இது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். அதாவது முதல் முதல்ல தொடங்கப்பட்ட துறைமுகங்கள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் கல்வி டிவியிலேருந்து அப்டேட் பண்ண வீடியோஸை நேற்று பார்த்தோம். இன்றைக்கி நம்ம புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல பார்க்கும்போது ஆசிரியர் ஒரு டீச்சருக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் மாதிரி கொடுத்து ஆரம்பிக்கிறாங்க. முதல் முதல்ல யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மொஹஞ்சதரோ ஹரப்பா. ஏன்னா பண்டைய இந்தியாவில் வந்து திட்டமிடப்பட்டு கட்டப்பட்ட முதல் நகரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஹரப்பா, மொஹஞ்சதரோ. அதே போலவே சரியாக நம்முடைய நகரங்கள், அதாவது நம்ம இந்த பாடத்தில் எது எது படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி, இது மூணை பற்றி பார்க்க போகிறோம் இல்லையா? அப்போ பண்டைய தமிழகத்தில் மிக பழமையான நகரங்களில் ஒன்று எது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி நம்ம இந்தியாவில் வந்து மொஹஞ்சதரோ ஹரப்பா சொல்கிறோமோ அதே மாதிரி பண்டைய தமிழகத்தில் பார்க்கும்போது பூம்புகார் நகரம் தான் மிக பழமையான நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூம்புகார் நகரம் அப்படிங்கிறதுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோவலனும் கண்ணகியும், சிலப்பதிகாரம் கதை படிச்சிருக்கீங்க இல்லையா? அந்த சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கதை மாந்தர்களாகிய கோவலனும் கண்ணகியும் இந்த ஊரில் தான் பிறந்திருக்கிறாங்க, பூம்புகார் நகரத்தில். இங்கே இருக்கக்கூடிய காவிரி பூம்பட்டினம் துறைமுகம் தான் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக பழமையான ஒரு துறைமுகமாக கருதப்படுது. இந்த துறைமுகங்கள் எதற்காக தொடங்கப்பட்டது முதல் முதல்ல அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் விளையக்கூடிய பொருள்களில் தங்களுடைய தேவை போக மீதம் இருக்கக்கூடிய பொருள்களை வெளி நாடுகளுக்கும் இல்லை வெளியில் இருக்கக்கூடிய மற்ற நகரங்களுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஏற்றுமதி செய்வதற்காகவும், அதே போல் நமக்கு தேவையான பொருள்களை அங்கிருந்து இங்கு இறக்குமதி செய்வதற்காகவும் தொடங்கப்பட்டதுதான் இந்த துறைமுகங்கள் அப்படிங்கிறது. அதாவது கடல் வழி வாணிகம் செய்வதற்காக தொடங்கப்பட்டது துறைமுகங்கள். முதல் முதலில் தமிழகத்தில் தொடங்கப்பட்ட மிக பழமையான துறைமுகம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காவிரி பூம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பூம்புகார் துறைமுகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த பூம்புகார் து துறைமுகத்தோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கணும்னா, இந்த நகரத்துக்கு புகார், காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிற பெயர்களும் உண்டு. சங்க காலத்துல சோழ அரசின் துறைமுகம் பூம்புகாராக இருந்தது. சேர சோழ பாண்டியர்கள் இந்த மூணு பேர் தான் தமிழகத்தை ஆட்சி செய்தார்கள் அப்படிங்கிறது தெரியும். இந்த மூன்று பேர்ல சோழர்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடியதான் இந்த பூம்புகார் துறைமுகம். பூம்புகார் துறைமுகத்துல சீரும் சிறப்புமாக வாணிகம் வந்து கடல்வழி வாணிகம் வந்து நடைபெற்றதை இலக்கிய நூலான பட்டினப்பாலையிலையும் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மூன்று நூல்கள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்று நூல்களை பற்றி நல்லா பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின்ல உங்களுக்கு இருக்கக்கூடியது. பூம்புகார் துறைமுகம் பற்றி இருந்த செய்திகளை எந்த இலக்கியங்கள் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பட்டினப்பாலை அப்படிங்கிற நூலிலிருந்தும் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதில் மூன்று விதமாக கேள்வி கேட்கலாம். இரட்டை காப்பியங்கள் என்றால் என்ன, இரட்டை காப்பியங்கள் யாவை அப்படின்னு கேள்வி கேட்கலாம். இரட்டை காப்பியங்கள் யாவைன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள்.
பூம்புகார் துறைமுகம் பற்றி எந்த இலக்கியங்கள் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம்னு கேட்டாங்கன்னா, பட்டினப்பாலை என்னும் நூலிலிருந்தும் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய நூல்களின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு எழுதணும். இதில் குறிப்பாக பூம்புகார் நகரத்தில் சிலப்பதிகாரம் பூம்புகாரத்தின் சிறப்பை பற்றி மிக தெளிவாக பேசுகிறாங்க. ஏன் அப்படின்னா சிலப்பதிகாரத்தினுடைய கதை நாயகியாகிய கண்ணகி, கண்ணகியோட தந்தை மாநாய்க்கன் இருக்கார் இல்லையா, கண்ணகியோட தந்தை பெயர் மாநாய்க்கன். மாநாய்க்கனும் பெருங்கடல் வாணிகன் என்று பொருள். அதாவது மாநாய்க்கன் அப்படின்னம்னா பெருங்கடலினுடைய வாணிகன். ஏன்னா அவங்களுடைய தந்தை வந்து கடல்வழி வாணிகம் செஞ்சனால அந்த மாநாய்க்கன் அப்படிங்கிற பெயரை வச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி கதையினுடைய நாயகன் கோவலனுடைய தந்தை மாசாத்துவன். மாசாத்துவன் என்றால் பெருவணிகன் அப்படிங்கிறது பொருள். இவங்க ரெண்டு பேருமே அந்த கடல் வழி வாணிகம் செய்ததன் காரணமாக இந்த சிலப்பதிகாரத்துல பூம்புகார் நகரினுடைய சிறப்புகளை பத்தி மிக தெளிவா என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இந்த துறைமுகங்கள் எதற்காக பயன்பட்டது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த பூம்புகார் மக்கள் வந்து வெளிநாட்டவர் மொழிகளை கற்றறிந்திருந்தார்கள். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாடுகள்லேருந்து மிக அதிக அளவில் ஏற்றுமதி இறக்குமதி வந்து இந்த பூம்புகார் நகரில் நடைபெற்றது. பட்டினப்பாலையோட ஆசிரியர் கடியலூர் உருத்திரக்கண்ணனார் வந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்ப இரண்டும் கிமு கிமு இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒருவர் தன்னுடைய பட்டினப்பாலை நூலில் பூம்புகார் நகரை பற்றி சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா அந்த பூம்புகார் நகரம் எவ்வளவு பழமையானதாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக என்ன செஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கடல் வழி குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. அதில் எது எதெல்லாம் இறக்குமதி செஞ்சாங்க, முக்கியமாக நாம் இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கடல் வழியாக குதிரைகளை வந்து விவசாயிகளுக்கு தேவையான குதிரைகளை வந்து இறக்குமதி செஞ்சிருக்காங்க. கருமிளகு தரைவழித்தடங்கள் வழியாக இறக்குமதி செஞ்சிருக்காங்க. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்க. அது பெரும் மதிப்பு கூட்டு மீண்டும் அயல் நாட்டுக்கு ஏற்றுமதியானது. அதாவது ஒரு இடத்துல இருந்து வாங்கி இன்னொரு இடத்துக்கு மீண்டும் என்ன செஞ்சிருக்காங்க, அதை ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கிருந்து என்னென்ன பொருள்கள்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சந்தனம், தென்கடல் பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட முத்து, கிழக்கு பகுதியிலிருந்து பவளம், ஈழத்திலிருந்து உணவுப் பொருள்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. மேலே கொடுத்ததெல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்கள், கீழே கொடுத்துருக்கிறதெல்லாம் இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள். அது அடுத்தது பார்க்கும்போது இந்த பூம்புகார் அடுத்தபடியாக மதுரை. மதுரை வந்து பாண்டியர் மன்னர்களால் ஆளப்பட்டது. இந்தியாவில் உள்ள மிக பழமையான நகரங்களில் மதுரையும் ஒன்று. சங்கம் வளர்த்த நகரம் என்று பெயர் பெற்றுள்ளதிலிருந்தே இதன் தொன்மை புரிந்து கொள்ளலாம். அதாவது சங்ககாலம் தங்கத்தை வளர்த்தது மதுரையில்தான் அப்படின்னு சொல்லும் போதே தமிழினுடைய எவ்வளவு பழமையான நகரமாக இந்த மதுரை நகரம் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். பண்டைய காலத்துல பண்டைய காலத்துல மதுரையை மதுரையை வந்து பாண்டியர்களும் சோழர்களும் களப்பியர்களும் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. இடைக்காலத்துல பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவர்களை தொடர்ந்து நாயக்கர்களும் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இந்த நாயக்கர்களோட காலத்தில் கட்டப்பட்டதான் அந்த திருமலை நாயக்கர் மஹால்னு சொல்லுவாங்களே, மதுரையில மிகப்பெரிய தூண்களோடு கட்டப்பட்ட அந்த திருமலை நாயக்கர் மஹால் நாயக்கர்கள் ஆட்சி செய்யும் போது கட்டப்பட்டதான். இதன் விளைவாக பன்னாட்டு கலப்பு நிகழ்ந்தது, வணிகம் செழித்தது. இதற்கான சான்றுகள் மதுரையில் இருக்கக்கூடிய கீழடியில் நடத்தப்பட்ட அகழாய்வு மூலமா என்ன செஞ்சிருக்காங்க, தெரிஞ்சிருக்கிறாங்க. அதாவது இத்தனை அரசர்கள் ஆட்சி செய்ததன் காரணமாக என்னென்ன நன்மைகள் மதுரைக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த கீழடியில் செய்யப்பட்ட ஆய்வுகள் மூலமாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இத்தனை அரசர்கள் ஆட்சி செஞ்சதுனால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பல மொழிகள் பேசக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வணிகம் செழித்தது, பன்னாட்டு கலப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி ஆரா அந்த கீழடி ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரை கொண்டு. சங்க அதாவது முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், இந்த மூன்று சங்கங்கள் மூலமாக தான் தமிழ் மொழியை வளர்த்தாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தமிழ் மொழியை வளர்த்த பெருமை எதற்கு உண்டு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரைக்கு உண்டு. கல கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் நாற்பத்தொம்போது பேர், நாற்பத்தொம்போது புலவர்கள் வந்து தமிழ் பணி செஞ்சிருக்காங்க. கிழக்கு கடற்கரை க கரையில் அமைந்திருந்த தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்ற நறுமணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமன் முத்துக்களை உவரி என்னும் இடத்திலிருந்து இறக்குமதி செய்தார் அப்படிங்கிறது செய்தியும் இதன் மூலமாக செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை, ரோமானிய நாணயங்கள் தயாரிப்பாங்க இல்லையா, அந்த தொழிற்சாலையில் வந்து தொழிற்சாலை வந்து எங்கே இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரையில தான் என்ன செஞ்சிருக்கு, இது இருந்திருக்கு. பிற நாட்டு நாணயங்களும் மதுரையில் அச்சடிக்கப்பட்டது. மதுரையின் புகழுக்கு இது ஒரு சான்றாகவே கருதப்படுகிறது. ஏன்னா ஒவ்வொரு நாடு அந்த ரோமானியர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவர்களுக்கு தேவையான நாணயங்கள் அச்சடிக்கக்கூடிய மையத்தை வந்து எங்கே தான் அமைச்சிருக்கிறாங்க, மதுரையில் அமைச்சு மதுரையிலிருந்து தான் அவர்களுக்கு நாணயங்களே என்ன செஞ்சிருக்கு, அச்சடிச்சு போயிருக்கு அப்படிங்கிறதே மதுரைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக கருதப்படுது. அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது காஞ்சி. மொத்தம் மூணு பார்ப்போம் சொன்னோம். ஒன்று வந்து பூம்புகார், காவிரி பூம்பட்டினம் பா துறைமுகத்தை பற்றி பார்த்துட்டோம். இரண்டாவது மதுரை, மதுரையினுடைய சங்கம் வளர்த்த மதுரையினுடைய சிறப்புகள் பற்றி பார்த்துட்டோம். மூணாவதாக காஞ்சி. கல்வி கற்பதற்காக இடத்தின தான் என்ன சொல்லுவாங்கன்னா பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இங்கு பள்ளி காஞ்சி நகரில் தான் முதன் முதலில் ஏராளமாக அமைக்கப்பட்டிருந்தது. சமணர்கள் சமணர்கள் படுக்கக்கூடிய இடத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பள்ளி அறைன்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஏன் பள்ளின்னு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சமணர்கள் தங்களுடைய படுக்கையின் மீதே அமரச் செய்து மாணவர்களுக்கு பாடம் கற்பித்தனால தான் அதை வந்து பள்ளி அப்படிங்கிற இது இதுக்கு படுக்கை என்றும் வேறு பொருள் இருந்து அப்படின்னு சொல்றது சங்ககால நூல்களில் வந்து இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி புத்த வி விகாரங்களிலிருந்து புத்த மாணவர்களும் பயின்றதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணி யுவான் சுவாங் கூடுதல் படிப்புக்காக காஞ்சியிலிருந்தே கடிகைக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் மூலமாக காஞ்சியினுடைய தொன்மையும் நம்மளால் என்ன செய்ய முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இதில் முக்கியமான தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது புகார் துறைமுக நகரம். பூம்புகாரை வந்து துறைமுக நகரம்னு சொல்லுவாங்க. மதுரை வணிக நகரம். இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மதுரைக்கு தூங்கா நகரம்னு ஒரு பேர் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் சிக்ஸ்த்தில் படிச்சிருப்பீங்க. தூங்கா நகர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அடுத்தது காஞ்சி கல்வி நகரம் என்று பெயர் பெற்றுள்ளது. இது மூணு தான் மிக சிறப்பான ஒன்று. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கவிஞர் காளிதாசர் வந்து சொல்லியிருக்காரு. கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று நாயன்மார்களுள் முதல்வரான திருநாவுக்கரசர் காஞ்சியினுடைய சிறப்பை பற்றி என்ன செஞ்சிருக்காரு, தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால தான் காஞ்சி நகரத்தை வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னம்னா கல்வி நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதை பற்றின மெது தெளிவான தகவல் உங்கள் புக்கில் வந்து பாடத்தோடையே கொடுத்துருக்காங்க. பாடம் இவ்வளோ தான், மிக சுருக்கமான பாடம் தான். அதேமாரி இதில் தகவல் பேழையில் இந்த மூன்று நாடுகளை சேர சோழர் பாண்டியர்கள் வாழ்ந்த தொண்டை நகரங்களை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னம்னா என்னென்ன சிறப்புகள்: சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேளமுடைத்து, தொண்டை நாடு சான்றோருடைத்து அப்படிங்கிற தகவல் பேழை மூலமாக இந்த மூன்று நாட்டு சேர சோழ பாண்டியர்களுடைய சிறப்பை சொல்லக்கூடிய பூம்புகார் நகரம், மதுரை நகரம், காஞ்சியினுடைய சிறப்புகளை பற்றி நம்மளால் என்ன செய்ய முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இந்த பாடத்தில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு வரை இருக்கக்கூடியதை ஒரு தடவை ரீட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு வீடியோவில் இதில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸை வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். Thank you.